என்ற அன்புக்குரிய தோழர் லால் பாஷா அவர்களே, என்னோடு இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற மைய சென்னை கிழக்கு மாவட்ட விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய மாவட்ட செயலாளர் வழக்குரைஞர் சார்நாத் அவர்களே, பொருளாளர் குமரப்பா அவர்களே, மற்றும் இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு ஆங்காங்கே நின்று கொண்டு அப்படி இஸ்லாமியர்கள் என்னதான் பேசிவிடப் போகிறார்கள் என்று ஒட்டு கேட்டுக் கொண்டிருக்கின்ற சங்கிகளை, குறிப்பெடுத்துக் கொண்டிருக்கின்ற காவல்துறை நண்பர்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்திய பாராளுமன்றத்தில் அந்த மைய அவையிலே நின்று அல்லாஹு அக்பர் ஜெய்பீம் என்கின்ற முழக்கத்தை வைத்தவர் இந்திய அரசியல் வரலாற்றில் எழுச்சி தமிழர் அண்ணன் திருமாவளவன் என்று சொன்னால் யாருக்கும் மாற்று கருத்திருக்க முடியாது. 92 பாபர் மசூதி இடிக்கப்பட்ட பொழுது எழுச்சி தமிழர் அவர்கள் எழுதிய வாசகம், எரிபடும் சேரிகளில் இடிபடும் மசூதிகளில் புறப்படும் வெப்பச் சூறாவளி என்கின்ற வாசகத்தை எழுதினார். அத்வானி அவர்கள் அந்த பாபர் மசூதியை இடிப்பதற்காக ரத யாத்திரை துவங்கிய பொழுது அன்று இந்தியாவை அனுமார் குரங்கு எரித்தது, இன்று அயோத்தியை அத்வானி குரங்கு எரித்துக் கொண்டிருக்கிறது என்கின்ற வாசகத்தை எழுதியவர் எழுச்சி தமிழர் அவர்கள். எழுச்சி தமிழர் அவர்கள் அரசியலுக்கு வருவதற்கு முன், வருவதற்கு பின் என்று இரண்டு விதமாக இந்த தொப்புள் கொடி உறவுகளுடைய உறவு நிலையை நாம் பிரித்து பார்க்கலாம்.
ஹலோ,
எழுச்சி தமிழர் வருவதற்கு முன்பு இஸ்லாமியர்களுக்கும் தலித் மக்களுக்குமான உறவு எப்படி இருந்தது என்று சொன்னால், ஏதோ தலித் மக்கள் பாதிக்கப்பட்டால் நாம் குரல் கொடுப்போம், இஸ்லாமியர்கள் பாதிக்கப்பட்டால் நாம் குரல் கொடுப்போம் என்கிற ஒரு சிந்தனை இருந்தது.
சொல்லுங்கள். இல்லை, பேசலாம். ஆ ம்
ஆனால் எழுச்சி தமிழர் வந்தபோது நாம் இருவரும் தொப்புள் கொடி உறவுகள், நம்மை நாமே பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் என்றால் இருவரும் சேர்ந்தே போராடுவோம், களமாடுவோம் என்று சொல்லுகின்ற அந்த யுக்தி இந்த மக்கள் மத்தியிலே வந்தது.
ம் அமௌண்ட்டு நமக்கு எவ்வளோ வரும்? அமௌண்ட் எவ்வளோ வரும்?
சங்கிகளுக்கு தொடர்ந்து ஒரு சில குற்றச்சாட்டை வைத்துக் கொண்டே இருக்கிறார்கள்.
86 வருமா? சரி, ஓகே.
என்ன குற்றச்சாட்டு? இவர்கள் அந்நியர்கள், இவர்கள் எங்கோ இருந்து வந்தவர்கள், இந்தியாவுக்கு இவர்கள் சொந்தமில்லை என்று சொல்லுகிறார்கள். இரண்டாவது, இவர்கள் பணத்தை, இவர்கள் மசூதியிலே வசிக்கின்ற வசூல் செய்கின்ற பணத்தை இவர்களே வைத்து கொண்டு இவரே நிர்வாகம் செய்கிறார்கள். நாம் கிழக்கிலே கும்பிட்டால் இவர்கள் மேற்கிலே கும்பிடுகிறார்கள். நாம் மீசை வைத்தால் இவர் மீசை வைத்து விட்டு தாடி வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். இவர்களெல்லாம் இவர்கள் காலம் காலமாக சங்கிகள் இந்த மண்ணிலே இஸ்லாமிய பெருங்குடி மக்களுக்கு எதிராக பரப்புகின்ற அல்பத்தனமான பல்வேறு குற்றச்சாட்டுகள்.
ஏன் இவர்கள் அந்நியர்களாக போனார்கள்? உன் பார்வையிலே இவர்கள் அந்நியர்கள் என்றால் பார்வேந்தன் இந்த இந்து தர்மத்தை உள்ளே இருந்து செப்பனிடலாம் என்று நினைத்துக் கொண்டிருக்கிறேன். ஆனால் இஸ்லாமியர்கள் இதை செப்பனிடவே முடியாது, புரட்சி செய்தால்தான் முடியும் என்று குரானை ஏற்றுக்கொண்டு வெளியே வந்து இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டவர்கள். பார்வேந்தனுக்கு பார்வேந்தன் என்ற பேர் இருக்கிறது, என் தம்பிக்கு பாரூக் என்கின்ற பேர் இருக்கிறது. அவள் தான் வித்தியாசம். நான் பாருன் என்று சொன்னால் அவன் பாரூக்காக மாறியிருக்கிறான். அவ்வளவுதான் வித்தியாசம். கோயிலுடைய நிலத்தை இவர்களே செலவு செய்து கொள்கிறார்கள். நம் கோயிலை ஏன் அறநிலையத்தில் கொடுக்க வேண்டும் என்று முட்டாள்தனமான கேள்வி கேட்டுக் கொண்டிருக்கிறார்கள். நீ நிர்வகிக்கின்ற அந்த கோயில், இந்து கோயில் பணத்தை யாரிடத்திலே கொடுப்பது? இஸ்லாத்திலே நீங்கள் அந்த மசூதியிலேயும் அங்கே இருக்கின்ற தர்காவிலேயும் போடுகின்ற ஒவ்வொரு ரூபாய் பணத்திற்கும் கணக்கு இருக்கிறது. நீங்கள் போடுகின்ற உண்டியிலே போடுகின்ற பணத்திற்கு ஏதாவது கணக்கு இருக்கிறதா? தட்சிணை தட்டிலே போடுகின்ற கணத்திற்கு ஏதாவது கணக்கு இருக்கிறதா என்று சொன்னால் கணக்கே கிடையாது. அது மட்டுமல்ல, கோயிலை யார் நிர்வாகம் செய்வது? ஒரு சாதி கோயிலுக்கு 18 அடி தள்ளி நிற்க வேண்டும், இன்னொரு சாதி 36 அடி தள்ளி நிற்க வேண்டும் என்கின்ற முரண்பாடு உலகத்திலே இருக்கிறது. இஸ்லாத்திலே அப்படி இல்லை. எவன் முன்னால் வருகிறானோ அவன் போய் கையை காலை தொழுது கொண்டு முன்னால் போய் உட்கார்ந்து கொள்ளலாம். நீ யாரை தொட வேண்டும் என்று முடிவு செய்கிறாய், அவன் யாரையும் நான் யாரையும் தொடமாட்டேன், நான் அவனை மார்போடு சேர்ந்து அணைத்துக் கொள்வேன் என்கின்ற திட்டம் இஸ்லாத்திலே இருக்கிறது. நீ மூஞ்ச பார்க்கிற, வெள்ளையா இருக்கானா, கருப்பா இருக்கானா, சிவப்பா இருக்கானா, இவனை தொடலாமா வானாவா, என்ன சாதியா இருப்பான், அதெல்லாம் இஸ்லாத்தில் இல்லை. சாதிகள் ஒட்டுமொத்தமாக ஒழிக்கப்பட்ட மதம் இஸ்லாமிய மதம். மார்போடு மார்பு சேர்த்து அணைத்து நீயும் நானும் சகோதரன் என்று சொல்லுகின்ற மதம் இஸ்லாத்து மதம். அப்படிப்பட்ட மதத்திலே போய் என்னை போன்றவர்கள் இந்து மதத்திலே நின்று இன்னும் அதை ஓட்டை அடித்துக் கொள்ளலாம், செப்பனிட்டு பார்க்கலாம் என்று சொன்னால் இல்லை. நீ பண்ற அந்த அயோக்கியத்தனத்திற்கு, தொட்டால் தீட்டு என்கின்ற அயோக்கியத்தனத்திற்கு, ஊருக்குள் வரக்கூடாது என்ற சொன்ன அயோக்கியத்தனத்திற்கு, உனக்கு தனி சுடுகாடு என்று சொன்ன அயோக்கியத்தனத்திற்கு, பொதுக்குளத்திலே நீர் எடுக்க கூடாது என்று சொன்ன அயோக்கியத்தனத்திற்கு, பொதுப்பாதையை நடக்கக்கூடாது என்று சொன்ன அயோக்கியத்தனத்துக்கு எதிராக புரட்சி செய்துவிட்டு போன தோழர்கள் தான் இஸ்லாமிய தோழர்கள். அவர்களை நெஞ்சோடு வாழ்த்த வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம். விடுதலை சிறுத்தைகள் ஏன் மேடையில் நிற்கிறோம்? திருமாவளவன் ஏன் உங்களோடு நிற்கிறார்? விடுதலை சிறுத்தைகள் ஏன் உங்களோடு நிற்கிறோம் என்று சொன்னால், உங்களை பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு விடுதலை சிறுத்தைகளுக்கு திருமாவளவனுக்கும் இருக்கிறது.
என் தொப்புள் கொடி உறவு, என் அன்பு சகோதரனை பார்க்க பாதுகாக்க வேண்டிய கட்டாயம் இருக்கிறது. இந்த நாட்டிலே எத்தனையோ கட்சிகள் இருக்கலாம், ஆனால் விடுதலை சிறுத்தைகளை போன்று சனாதன சங்கிகளை எதிர்த்து நெஞ்சோடு எதிர்த்து போராடுகின்ற ஒரு இயக்கம் இந்தியாவிலே இருக்கிறது என்று சொன்னால் அது எழுச்சி தமிழர் அண்ணன் திருமாவளவன் தலைமையிலே இருக்கின்ற விடுதலை சிறுத்தைகள் தான். ஒருபோதும் சமரசமாக மாட்டோம். எத்தனை முறை RSS காரர்கள் எங்க அலுவலகத்திலே வந்து பேசியிருக்கிறார்கள், எத்தனை முறை வாருங்கள் உங்களுக்கு MP தந்து விடுகிறோம், கேபினெட் அமைச்சர் தந்து விடுகிறோம். ஏற்கனவே இருந்தவர்கள் எல்லாம் எப்படி மாறி போனார்கள், இந்திய தலைவர்கள் என்று சொல்லப்பட்ட தலைவர்கள் எல்லாம் எப்படி மாறி போனார்கள், அவர்கள் எல்லாம் தலித் தலைவர்களாக இருந்தார்கள், மாறி எங்களோடு வந்து விட்டார்கள், வசதியாக இருக்கிறீர்கள், நீங்கள் மட்டும் ஏன் இப்படி இருக்கிறீர்கள் என்று கேட்டபொழுது நாங்கள் புரட்சியாளர் அம்பேத்கர் தந்தை பெரியாரை கொள்கை தலைவராக ஏற்றிருக்கிறோம். இந்த தொப்புள் கொடி உறவுகளை பாதுகாக்க வேண்டிய பொறுப்பும் கடமையும் எங்களுக்கு இருக்கிறது என்று நெஞ்சை நிமிர்த்தி சொல்லிக் கொண்டிருக்கிறோம். தோழர்களே, சனாதன சங்கிகள் இஸ்லாமிய பெருங்குடி மக்களும் கிறிஸ்துவ பெருங்குடி மக்களும் எப்படியெல்லாம் அந்நியப்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள் என்று பட்டியல் போட்டு நாம் பார்க்க முடியும். எப்படியெல்லாம் அவர்கள் கொடுமை செய்து கொண்டிருக்கிறார்கள், எந்தெந்த விதத்திலே உங்களை அந்நியப்படுத்தி இந்த நாட்டுக்கும் உனக்கும் சொந்தமில்லை என்று சொல்வதற்கு அவர்கள் வைத்திருக்கின்ற பல்வேறு திட்டங்கள் என்னென்று சொன்னால், CAA கொண்டு வந்து உன்னை அந்நியன் என்று நிரூபிக்க பார்த்தான். CAA கொண்டு வந்ததன் மூலம் இஸ்லாமிய பெருங்குடி மக்களுக்கு ஒரு நெருக்கடியை கொடுக்கலாம் என்று பார்த்தான். முத்தலாக் சட்டத்தின் மூலமாக உங்கள் பெண்களுக்கு நான் நியாயம் செய்கிறேன் என்று வேலியே பயிரை மேய்வது போல, அந்த ஆட்டுக்குட்டிக்கு ஓனான் அழுவதை போல முத்தலாக் சட்டத்துக்கு நாங்கள் ஆதரவா இருக்கிறோம் என்று சொன்னார்கள். அதன் பின்பு நம்முடைய சொத்துக்களாக இருக்கின்ற அந்த சொத்துக்களை பாதுகாக்கின்ற அந்த சட்டத்திற்கு எதிராக சட்டம் இயற்றியிருக்கிறார்கள். இன்று SIR என்று சொல்லப்படுகின்ற அந்த சட்டத்தை கொண்டு வந்து நாங்கள் வாக்குரிமை பறிப்பதற்கான வேலையை செய்து கொண்டிருக்கிறார்கள். இஸ்லாமிய பெருங்குடி மக்களே, நீங்கள் விழிப்போடு இருக்க வேண்டும். நம்முடைய தம்பி மாவட்ட செயலாளர் சொன்னதை போல 2 வயதிலே நம்முடைய மசூதி இடிக்கப்பட்ட போது 2 வயது குழந்தை இன்று இந்த மாவட்ட செயலாளர் இருக்கிறேன், என் அடுத்த தலைமுறையை நான் உருவாக்கி இருக்கிறேன் என்று சொல்லுகிறாரோ, அதை போலவே நம்முடைய பெண்களையும் உருவாக்க வேண்டிய கட்டாயத்திலே நாம் இருக்கிறோம். நமக்கு குஜராத் ஒரு எடுத்து காரணம். கலவரம் என்று சொன்னால் பெண்களிடத்திலே தான் அவர்கள் போவார்கள். அவர்களிலே எப்படி நாம் குரானை கொடுத்திருக்கிறோமோ அதை போலவே ஆயுதத்தை கொடுத்து வைத்து அவர்களை பாதுகாக்க வேண்டிய பொறுப்பும் கடமையும் நமக்கு இருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அந்த சமரிலே உங்களோடு நாங்கள் துணையாக நிற்போம் நிற்போம் என்று கூறிக்கொண்டு 10 தடவை பாடை வராது.
பதுங்கி கிடக்கும் புளிய தமிழா, செத்து மடிவது ஒரு முறைத்தான், சிரித்துக் கொண்டே செருக்களம் வாடா என்று சொன்னான் புரட்சி கவிஞன் காசியனந்தன். 10 தடவை நமக்கு பாட வரப்போவதில்லை. பதுங்கி கிடக்கும் எண்ணின தோழர்களே, செத்து மடிவது ஒரு முறைத்தான், சிரித்துக் கொண்டே வாருங்கள் வாருங்கள். எழுச்சி தமிழர் திருமாவளவன் தலைமையிலே இஸ்லாமியர்களும் தலித்களும் கிறிஸ்தவர்களும் சேர்ந்து சனாதன சங்கிகளை இந்த நாட்டை விட்டு ஓட ஓட விரட்டுவோம் என்று கூறிக்கொண்டு நல்ல வாய்ப்புக்கு நன்றி கூறி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.